ஒரு 10 நாளைக்கு தோட்டத்து பக்கம் போகாம விட்டுட்டோம்னா, ஏகப்பட்ட காய் அறுவடைக்கு ரெடி ஆயிடுதுங்க. அதுவும் இந்த 2 நாளா மழைக்கு அதுக்கும் தோட்டத்துக்கு போனா அப்படி ஒரு ஆசையா இருக்குதுங்க. ரொம்ப நல்லா இருக்குது. அது வந்து இந்த அலர்ஜி வந்தனால தோட்டத்துக்கு ஒழுங்கா போகாமயே விட்டுட்டேனுங்களா, அது என்ன ஆயிடுச்சுன்னா, அந்த ட்ரெல்லிஸ்ல வந்துங்க அந்த கொடி படர்ந்திருந்தது இல்லைங்களா, அது எல்லாமே ஒரு பக்கம் ஃபுல்லா க்ளோஸ் ஆயிடுச்சுங்க. உள்ள வந்து நடக்கிறதுக்கு அந்த பாதையே இல்லாத அளவுக்கு க்ளோஸ் ஆயிடுச்சு. இப்போ வந்து இழுத்து ஒண்ணுமே பண்ண முடியலைங்க. ஏன்னா நெறைய பிஞ்சு வந்து காய் நெறைய விட ஆரம்பிச்சிருச்சுங்களா. சரி இப்போ எதுவும் பண்ண வேண்டாம் அப்படின்ட்டு விட்டாச்சுங்க. இப்போ நம்ம ட்ரெல்லிஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா, பர்பிள் அவரையும் அந்த பீர்க்கங்காயும் நெறைய பிஞ்சு விட்டுருக்குதுங்க. சொரக்காலாம் ஓரளவுக்கு வந்து சீசன் முடிஞ்சு போயிடுச்சு போல இருக்குது. இப்போ சொரக்கா, புடலங்காலாம் எந்த காயுமே வரதில்லைங்க. இப்போதைக்கு நம்ம தோட்டத்தில வந்து அறுவடை பண்ணது வந்து பார்த்தீங்கன்னா, இவ்வளோ காய்கறி அறுவடை பண்ணியிருக்கிறோம். ஒரு மினி சந்தையே போட்டுறலாம் போல இருக்குதுங்க. அந்த அளவுக்கு வந்து ஏகப்பட்ட காய் அறுவடை பண்ணியாச்சு. நம்ம தோட்டத்தில என்னென்னலாம் அறுவடை பண்ணேன்னு சொல்லிட்டு டீட்டெயில்டா லாங் வீடியோல போஸ்ட் பண்ணியிருக்கிறேங்க. கண்டிப்பா பாருங்க.